திராவிட வறுமையில் வாடி வளர்ந்து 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 கொஞ்சம் பணம் சேர்த்த உடனே கொஞ்சம் தான் திராவிட விழிப்புணர்ச்சி கழகம் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டான். நர்சரி ஸ்கூல் ஒரு பக்கம், ஒரு கட்சி ஒரு பக்கம், செலவு அப்படி ஒரு செலவு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன், தம்பி வேணாம், கட்சி தனியாக நடத்தாத, ஒரு கட்சியில் போய் சேர்ந்துரு, இருக்கிற கட்சியிலன்னு சொல்லி பாரதிய ஜனதாவில் சேர்த்து விட்டேன். மயிலாப்பூரில் ஒரு விழா நடத்தி அதில் ஜாயின் பண்ணான், இணைப்பு, கட்சி இணைப்பு. பிறகு பாரதிய ஜனதாவில் துணைத் தலைவர் கொடுத்துட்டாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால் சொல்கிறேன். அவனுடைய அவன் ஒரு பெரிய கேரக்டர், தஞ்சையன் ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர். அவன் சாதாரண ஆள் இல்லை. பாரதிய ஜனதாவில் வேகமாக இருந்து எல்லாரோட நல்லா பேர் எடுத்துகிட்டே வந்தான். புதுக்கோட்டையில் ஒரு கல்யாணம், பாரதிய ஜனதாவின் துணைத் தலைவராக இவரை கூப்பிடுறாங்க. இன்னைய முதல் அமைச்சர், அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் தளபதி மு க ஸ்டாலினும் போகிறார் இந்த கல்யாணத்துக்கு. அவர் பேசுறதுக்கு முன்னால் இவன் பேசுகிறான், தம்பி பேசுகிறான். பேசும்போது என்ன பண்ணிட்டான், நாளைக்கு இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய முதல்வராக வரக்கூடிய தகுதி படைத்த மு க ஸ்டாலின் அவர்கள்ட்டான். இவன் இருக்கிறது பாரதி கழகம், பாரதிய கட்சி, பாரதிய ஜனதா கட்சியுடைய துணைத் தலைவர். அவர் திமுக எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில். இல்லை, அந்த துணிச்சல் பாருங்க, யாருக்காவது வருமா? அன்னைக்கு சேஞ்சாச்சு சார் அவன் லைஃப். உடனே பாரதிய ஜனதா என்ன பண்ணுவாங்க, நீக்கிட்டாங்க. ரெண்டாவது நாள் ஃபோன் வருது, நீ வந்து என்ன பாருன்னு மு க ஸ்டாலின் கூப்பிடுறார். இது நீக்கினார்னு ஒன்று அவர் கூப்பிடுறார். அந்த அன்பு உள்ளத்தை பாருங்க, நீ என் கட்சியில் வர்றேன்னு செய்தி தொடரில் போட்டு இன்னைக்கு புரட்சி அவருக்கு வலதுகரமாக இருந்து பல நல்ல காரியம் பண்ணிகிட்டு இருக்கான். நீங்கள் டிவி பேட்டியில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அவன் முதலமைச்சருக்கும் தமிழக அரசு சாதனைகளை எடுத்து சொல்கிறதுல அவ்வளோ போல்டாக சொல்லிகிட்டு இருப்பான். இவன் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் என் கூட இருந்தப்போ நான் படம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நம்ம ஒரு மாதிரிமா சின்ன போய் கல்லாதே தங்கமான தங்கச்சி. அப்போ கூட ஷூட்டிங்லாம் வருவான். அன்னைக்கு என்னையும் ஒரு மெம்பர் ஆக்குங்க படம் எடுக்கணும்னா. அப்பா கொஞ்சம் இரு, இப்போ வேணாண்ண. இல்லை இல்லைன்னா அப்போ நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் மெம்பர் ஆக்கி விட்டேன். பிறகு நான் விநியோக சங்க தலைவராக ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் போட்டி போடுறேன். அப்போ அங்கே ஒரு தலைவர் சர்வாதிகாரம் சினிமாவையே ஆட்டி படைக்கிறார். பதினேழு வருஷமாக அவரே தலைவர். ஒருத்தன் கூட இப்போ ஒரு நாமினேஷன் வாங்க முடியாது, க்ளோஸ். அப்போ நான் போய் முதல் முறையாக போட்டி போட்டப்போ என் கூட இருந்து ஒரு இருபது பேரை கூப்பிட்டு வந்து என் பக்கத்திலே இருப்பான். எனக்கு பெரிய பாதுகாப்பு, பிள்ளையா மட்டும் இல்லை ஒரு பாதுகாவலாம் ஜெயித்தேன். அப்போ தான் விநியோக சங்கத்துடைய மாற்றம் வந்தது. இப்போ அங்கே மறுபடியும் தலைவராக இருக்கேன். ஆக அந்த அளவுக்கு என்னோடு என் பிள்ளையாக ஐக்கியமாகி என்னுடைய நலனில் பெரிய அக்கறை கொண்ட என் தம்பி இன்னைக்கு அவன் நினைச்சதை சாதிச்சிருக்கான். என்னைக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் அண்ணே நான் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னவன் இன்னைக்கு ஒரு படத்தை டைரக்டர் நம்பி யாருமே கொடுக்க மாட்டாங்க, தனஞ்சய் சொன்ன போல. ஆனால் இப்படிப்பட்ட டைரக்டர் அடைய மாட்டாங்க. கௌரம், அவர் கௌரம் நாராயணன், இப்படி ஒரு டைரக்டர் கிடைக்க மாட்டாங்க. எங்கள் ப்ரொடியூசர்ஸில் எழுபத்தஞ்சி சதவீதம் நடுத்தரில் நிற்கிறதுக்கு பல டைரக்டர்கள் காரணம். அது தெரியுமா உங்களுக்கு? இல்லை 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 உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன், நீங்கள் இல்லை. ஏன்னா நம்பி விடணும்னா யார்கிட்ட விடணும்? எங்கள் தனஞ்சயன் ஏன் போய் உட்கார்றாரு? நிறைய நல்ல டைரக்டர், அதுவும் இப்போ வர்ற தம்பிங்க ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க. அவங்க சிந்தனையெல்லாம் சிறப்பாக இருக்குது. ஆனால் செலவுகள் தான் ஓவராக இருக்குது. அஞ்சு கோடியில் படம் முடிக்கலன்னா ஒம்பது கோடிக்குள்ளே முடிச்சிடுறாங்க. ப்ரொடியூசரை ரிலீஸ் பண்ண முடியாமல் அவஸ்தைப்படுறார். இந்த படம் பாருங்கள், தமிழ் பெயர். இன்றைக்கி எல்லா படமும் ஆங்கில பெயர். எந்த படம் எடுத்தாலும் ஆங்கிலம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வருது. அன்னைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ன பண்ணார்? அப்போ டைட்டில் த தமிழில் வந்துக்கிட்டே இருந்தது, இங்கிலீஷில். அவர் பார்த்தார் எப்படி ஒன்றில் திருத்துறதுன்னு. தமிழில் பெயர் வைத்தால் மூணு லட்சம் மானியம்னார். சார் எல்லாரும் தமிழுக்கு வந்துட்டாங்க சார், இங்கிலீஷ் காணும் சார். இப்போ இப்போ இன்றைக்கி பார்த்தா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எழுபத்தஞ்சி சதவீதம் ஆங்கிலத்தில் பெயர் வைக்கிறாங்க. ஆனால் அருமை சகோதரர் அஜித் ஒரு அற்புதமான தமிழ் பெயரை, அதாவது திறமையானவன், நேர்மையானவன், இந்த கையிலே நண்பருக்கு பொருள், நிறைய நல்ல பாசிட்டிவான அர்த்தங்கள் அப்படி வைக்கணும். கம்பராமாயணத்தில் திருக்குறளில் இருக்குது நிறைய தமிழ் பேர் இருக்குது, அதை விட்டுட்டு ஆங்கிலத்தில் பேர் வைக்கிறாங்க. ஆனால் அந்த இயக்குனரை பாராட்டுகிறேன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
இந்த சிறு முன்னோட்டம் காட்டிவிட்டது. ஒரு ஆங்கில படத்தை எப்படி எடிட் பண்ணி காட்டணுமோ அந்த மாதிரி காட்டியிருக்கீங்க. அது ஒரு க்ரைம் சப்ஜெக்டாக த்ரில்லராக ஏதோ ஒன்று, ஆனால் interesting. Music re recording first class, editing first class, camera first class, எல்லா ஃபஸ்ட் கிளாஸும் இருக்கிறதால மக்களும் ஃபஸ்ட்டு சாய்ஸாக தேட்டருக்கு வருவாங்க. இன்றைக்கி எவ்வளோ நல்ல சின்ன படங்கள் வெற்றி பெறுது, பெரிய படங்கள்லாம் தோல்வி அடையுது. இந்த அஞ்சு வருஷம் நான் கணக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். பெரிய படங்கள்லாம் சின்ன படமாகுது, சின்ன படங்கள்லாம் பெரிய படமாகுது. சூரிய என்ன சார் பெரிய அழகனா? காமெடி நடிகன் சூரிய பரோட்டா துண்ணு பரோட்டா தின்னானே, அவன் காமெடி பண்ணிட்டு இருந்தான். தம்பி, அன்பான தம்பி, அதனால் அவன் என்ன பண்ணுறேன் சார். ஒரு நாலஞ்சு படம் சக்ஸஸ் சார். என்ன கதை இருந்தது, அதில் குடும்பம் இருந்தது, கிளாமர் கிடையாது, வல்கர் கிடையாது, குரூப் டான்ஸ் கிடையாது, ஒரு பெரிய ஃபைட்டு கிடையாது, கதை இருந்தது, நல்ல குடும்ப கதை இருந்தது. அதனால் கதைகள் கிராமத்தில் கொட்டி கிடக்கு சார், ஒவ்வொரு வீட்டில் இருக்குது சார், வீதியில் இருக்குது சார். என் அருமை தம்பிகள் வர்ற டைரக்டர்ஸ் தமிழ் பண்பாடு குறையாத தமிழ் கலாச்சாரமிக்க படங்களை எடுங்க. இப்போ நிறைய குடி பெருகிடுச்சு, அராஜகம் அதிகமாகிடுச்சு, கொலை கொள்ளை அதிகமாகுதுன்னு எல்லாரும் கத்துறாங்க. நடக்குது, ஒன்று ரெண்டு நடக்குது. அதுக்காக சட்டம் ஒழுங்கு ஒன்றும் கெட்டு போகல, வழக்கமாக நடக்கிற மாதிரி நடக்குது. அது குடிபோதையும் ஒரு காரணம். இன்றைக்கி பல டைரக்டர்ஸ் பெண்கள் ஹீரோயினை குடிக்கிறத காட்டுறான் சார். நிறைய படத்தில் சார் ஹீரோயினை குடிக்கிறா சார். அது தயவுசெய்து வேண்டி கேட்டுக்கிறேன், பெண்கள் தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றுற தெய்வங்கள். புருஷன் எப்படி அப்படி கெட்டு போனால் கூட தாய்மார்கள் தான் நம்ம குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்காங்க, குழந்தைகளை காப்பாற்றுறாங்க, படிக்க வைக்கிறாங்க. அதனால் வர்ற டைரக்டர்ஸ் சமுதாயம் இன்னைக்கு கெட்டு போகுது. இப்போ பாரு, அஞ்சாறு நாளாக ஒரு போதை, ஒரு சினிமா போதை ஓடிக்கிட்டு இருக்கு. அது போட்டோம். ஆனால் நல்ல கொள்கை உள்ள படங்களை அற்புதமாக எடுங்க. இந்த படம் அற்புதமாக தூய்மையாக தமிழ் பண்பாட்டை சொல்லக்கூடிய ஒரு த்ரில்லர் என்பதை சொல்லி ஒரு சின்ன விஷயம். தனஞ்சயன் என்ன சிஎம்மோட இருக்கிற என் தம்பி பிடி அரசகுமார், பாக்யராஜ் எல்லாருக்கும் ஒன்றே ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன்.
இரநூறு கோடி, முந்நூறு கோடி, நூறு கோடி சம்பளம் வாங்கி ஐநூறு கோடியில் படம் எடுக்கிற படத்துக்கும் வேலை செய்கிற தொழிலாளருக்கு அந்த நூ ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ஐயாயிரம் சம்பளம். இந்த படம் எவ்வளோன்னு கேட்டேன், ரெண்டு கோடி. நியாயமான செலவு. தப்பு, அற்புதம் தம்பி. எத்தனை நாள் ஷூட்டிங் கேட்டேன், முப்பத்தி நாலு நாள். பிரமாதம். அதை விட ஒன்றும் குறைச்சி பண்ண முடியாது. இதில் வேலை செய்தாங்களே தொழிலாளி, ரெண்டு கோடி மொத்தத்தை படம் எவ்வளோ சம்பளம் கொடுத்தோம்? அந்த முந்நூறு கோடியில் தயாரிக்கிற படம் வேலை பார்க்குறாங்க தொழிலாளி, நூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோ, அந்த தொழிலாளிக்கும் இதே சம்பளம். இந்த முந்நூறு ரெண்டு கோடியில் படம் எடுக்கிறவங்களும் ஒரே சம்பளம். சரி, ஐநூறு கோடியில் எடுத்த படம் தேட்டரில் போகும்போது நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு, நூறுரூவா டிக்கெட்டு. இந்த கையிலனுக்கும் நூ இரநூறுவா நூறுரூவா டிக்கெட்டு, நூற்றம்பது ரூபா. எப்படி ஏழைங்க படம் பார்க்க வருவாங்க இந்த படத்துக்கு? அதனால் மாண்புமிகு தமிழக முதல்வரை இதை நான் ஒரு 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 ஏதோ கா தவறாக சொல்லலை, ஒரு வேண்டுகோளாக. இந்த ஜிஎஸ்டி வரி வந்த உடனே தமிழ்நாடு பூரா, இந்தியா பூரா, வேறு எந்த மாநிலத்திலும் எட்டு பர்சன்ட் டேக்ஸ் கேட்டு கேளிக்கை வரின்னு தமிழ்நாட்டில் மட்டும்தான் போட்டாங்க. மீதி இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை. அதை நம்ம முன்னால் இருந்த ஆட்சியில் நம்ம ப்ரொடியூசர் கவுன்சில், சினிமா உலகம் சார்ந்த சங்கங்கள் எல்லாம் வேண்டுகோளாக வச்சோம். சினிமா டிக்கெட் விலையை ஏறி போச்சு, சினிமா சரியாக இல்லை, இந்த எட்டு பர்சன்ட் தனியாக வேறு வாங்குறீங்க, அதனால் அதை விட்டால் சினிமா நல்லாயிருக்கும், அதனால் அந்த எட்டு பர்சன்ட் கேளிக்கை வரி எடுக்கணும் அப்படின்னு நீண்ட நாள் கோரிக்கை. அந்த ஆட்சியில் ஒன்றுமே பண்ணலை. ஆனால் நம்முடைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போ போன வாரத்தில் நாலு பர்சன்ட் வரியை குறைச்சிருக்காரு. கேளிக்கை வரியை நாலு பர்சன்ட் வரி குறைச்சிருக்காரு. இன்னும் இருக்கிறதையும் போக போக அந்த பர்சன்ட் கூட குறைச்சிருவார். குறைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வச்சு அவர் எல்லாருக்கும் ஒரு கிளாப் பண்ணி தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா என் தம்பியுடைய படம், அந்த படத்துக்கு அவருக்கு நிறைய உரிமை இருக்குது. இந்த படத்தில் நாம் நன்றி சொல்வது சரியாக இருக்கும் என்பதால் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கேளிக்கை வரி நாலு சதவீதம் குறைத்த காரணத்தால் அவருக்கு சினிமா உலகம் நன்றி தெரிவிக்கிறது. பூந்தமல்லியில் ஏறக்குறைய ஒரு இரநூத்தம்பது கோடியில் ஒரு சினிமா சிட்டி கட்டிக்கிட்டு இருக்கார், ஆரம்பிக்கிறார். அதுக்கு நாம் நன்றி தெரிவிக்கிறோம். தொழிலாளிக்கு இப்போ இருக்கிற சம்பளம் இருக்கட்டும், இந்த முந்நூறு கோடி நானூறு கோடி படத்தை கொஞ்சம் ஏற்றி கொடுங்க.
சினிமாவில் சின்ன படங்களுக்கு அறுபது ரூபா டிக்கெட்டு, எண்பது ரூபா டிக்கெட்டு அப்படி ஆக்கினா ஏழைங்க உள்ளே வருவாங்க, படம் பார்ப்பாங்க. அப்போ சின்ன ப்ரொடியூசர் வாழ்வாங்க. இப்போ என் தம்பி இந்த படம் ஜெயிக்கும், போட்ட பணம் வரும், அவன் திரும்பி இன்னொரு படம் எடுப்பான். அவன் தொடர இனிமே படத்தை விட மாட்டான். படம் எடுப்பான், சாதிப்பான், மிகப்பெரிய ப்ரொடியூசர் பேர் எடுப்பான். நான் அவன் கூட ஒரு சின்ன வேஷத்தில் நடிப்பேன்.